இலைகளெல்லாம் பார்க்கறதுக்கு பளபளப்பா இருந்தது. சின்ன வெள்ளை பூக்கள், அழகான காய்கள். என்ன செடின்னு பார்க்கலாம். Cattley கொய்யா, சிவப்பு கொய்யா, ஸ்ட்ராபெரி கொய்யா. பெரிய புதராவோ சின்ன மரமாவோ வளரக்கூடியது. பிரேசில் மற்றும் உருகுவேலை தாயகமாக கொண்டது. வெப்பமண்டலம் மற்றும் மிதவெப்ப மண்டல இடங்கள்ல இந்த மரம் காணப்படுது. ஆஸ்திரேலியா, ஹவாய், நியூசிலாந்து போன்ற இடங்கள்ல இருக்குது. மிட்ரேசி குடும்பத்தை சேர்ந்தது. சைடியம் கெட்டிலியம். பிரிட்டன் தோட்டக்கலை நிபுணரான வில்லியம் கெட்லி அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமா இந்த செடிக்கு பேர் வச்சிருக்காங்க. அடர் சிவப்பு இல்லைன்னா மஞ்சள் நிற பழங்கள் இதுல காணப்படும். அதை சாப்பிடலாம், இனிப்பா இருக்கும், ஸ்ட்ராபெரி சுவையோட இருக்கும். நிழல் சகிப்புத்தன்மை கொண்ட மரங்கள், அதாவது நிழல்லையும் வளரும். இந்த தன்மையினால இதை சுற்றுச்சூழல் கலை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வெப்ப மண்டலத்துல, மித வெப்ப மண்டலங்கள்ல பூர்வீகமாக வளர்ந்திருக்க செடியெல்லாம் அழிச்சிட்டு இது வளரும். பழத்துக்காகவும் இதை பயிரிடுறாங்க. பறவைகள், சின்ன விலங்குகள்லாம் இந்த பழங்களை விரும்பி சாப்பிடும். அந்த விதைகளை வேற எங்கேயாவது கொண்டு போய் எச்சமா போடும். அதுல இருந்து புதிய செடிகள் வளரும். இந்த பழங்களை அப்படியே சாப்பிடலாம், இல்லைன்னா ஜெல்லி, ஐஸ்கிரீம், சாஸ் போன்றவைகளை செஞ்சு சாப்பிடலாம். இதை அழகுக்காக கூட சிலர் வளர்க்குறாங்க. மரமும் பழங்களும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது.